ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இப்போது சில காலமாக பூசலில் இருந்து வரும் ஒருவரோடு அமைதியை ஏற்படுத்துவீர்கள். நெடுங்காலமாக நிலவும் தனிப்பட்ட பூசல் தீர்க்கப்பட உள்ளது. இது நீங்கள் தேடி வரும் அமைதியையும் நிம்மதியையும் கொண்டு வரும். இந்த குடும்ப தகராறு பெரும் கவலை அளிக்கும் விஷயமாக இருந்தது. அது நல்லபடியாக தீர்க்கப்பட்டுவிடும்.
Aries romance.
இன்று உங்கள் காதல் உறவுகளில் நீங்கள் ஆற்றலுடன் இருப்பது நல்லது. நீங்கள் நீண்ட காலமாகவே ஒருவருடன் உறவு வைத்துக் கொண்டிருந்தால் இன்று உங்களுக்கு சோதனையான நாளாக அமையும். உணர்வு ரீதியாக நீங்கள் தைரியமாக இருப்பது நல்லது. நீங்கள் புரிந்த காதல் எங்கு மறைந்தது என்று ஆராய்ந்து வருத்தமடைவீர்கள். ஆனால் நீங்கள் நினைக்கும் அளவுக்கு எந்த பிரச்சனைகளும் தடைகளும் அவ்வளவு கடினமானவை அல்ல. விரைவிலேயே அவர் அனைத்தும் நீங்கி நீங்கள் பழைய நிலைக்கு திரும்புவீர்கள்.
Aries career.
இன்று உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளுடன் கூடிய பதவி உயர்வு கிட்டலாம். இந்த எதிர்பாராத சன்மானம் உங்களது தன்னம்பிக்கையை பெருக்குவதோடு உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். குறிக்கோள்களை எட்ட உங்களது நிர்வாக திறமையை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உங்களது உத்திகளுக்கு எதிர்பார்த்த பலன் கிட்டாமலும் போகலாம். மனமுடைந்து போகாமல் உங்களது தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள்.
Aries finance.
சில கடன்களை நீங்கள் அடைக்க வேண்டி வரும் என்பதால் செலவுகளை குறைத்து கடன்களை அடைக்கவும். இந்த கடன்களை அடைப்பதால் உங்களுக்கு பெருத்த நிம்மதி ஏற்படும். உங்களது நிதி திட்டமிடலில் கவனமாக இருந்து செயல்பட்டால் உங்களது தேர்வுகள் நல்ல பலனை அளித்துள்ளதை காண்பீர்கள்.
Aries health.
அஜீரணம் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்படாமல் இருக்க உணவு முறையை மாற்ற வேண்டும். வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கவும்.
Taurus overview.
இன்று உங்களது வாழ்க்கையைச் சூழ்ந்துள்ள பிரச்சனைகள் தீர்ந்து வருவதைக் கண்டு மகிழ்ச்சி அடையலாம். அமைதியை ஏற்படுத்துவதற்கோ உங்களது கருத்துக்களுக்கு ஏற்ப வருவதற்கோ பல்வேறு குழுக்களுக்கு கூடுதல் நேரம் தேவைப்படலாம். எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு நிலைகள் சரியான திசை நோக்கி திரும்புவதால் இதை நீங்கள் கொண்டாடலாம்.
Taurus romance.
எதிர்பாராத வகையில் உங்கள் காதலரை சந்திப்பீர்கள். உறவுகள் ஏற்படுவதற்கான உகந்த நாள் இது. இது வாழ்நாள் உறவாக மாறும் வாய்ப்பு உள்ளது. வரும் திருமண விழாவிற்கான ஏற்பாடுகளில் நீங்கள் வேலையில் மூழ்கியிருப்பீர்கள். தனி நபராக இருந்தால் நெருங்கிய நண்பரின் திருமண ஏற்பாடுகளில் வேலை செய்வீர்கள். இந்த இனிய நினைவுகளால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
Taurus career.
மாணவர்களின் வருங்கால கல்வி முயற்சிக்கு இன்று வெற்றி கிடைக்கும். உங்களது தற்போதைய கல்வியும் வருங்கால வெற்றிக்கு மிக அவசியம் என்பதால் எச்சரிக்கையாக நன்றாக திட்டமிடுங்கள். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும்.
Taurus finance.
பழைய நடைமுறை முதலீடுகளால் நீங்கள் தவறாக முடிவெடுக்கலாம். பங்குச் சந்தையில் நீங்கள் மேலெழுத்து வாரியாக இருந்து வந்தீர்கள். ஆனால் இப்போது சரியான திசையில் செல்ல விரும்புகிறீர்கள். சரியான திசையில் உங்களது முதலீடுகளை திருப்ப இது உகந்த தருணம்.
Taurus, health.
நீங்கள் குறைந்த அல்லது அதிக இரத்த அழுத்தம் உடையவராக இருப்பவரானால் இன்று உங்கள் உடல்நிலையில் நிச்சயம் முன்னேற்றம் ஏற்படும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை முறையிலும் மாற்றங்கள் நிகழும். எளிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
Gemini, overview.
இது வருங்கால திட்டத்திற்கான உன்னதமான நாளாகும். பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தவும் குறிக்கோள்களை எட்டவும் இந்த நாள் உதவிடும். நீங்கள் மேற்கொள்ளும் வலுவான நடவடிக்கைகள் வலுவான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தும்.
Gemini, romance.
உங்களது வாழ்க்கை துணையை கவனமாக தேர்ந்தெடுங்கள். குறைந்த கால சந்தோஷத்திற்காக நீண்டகால சந்தோஷத்தை இழக்காதீர்கள். வாழ்க்கையில் அளவற்ற இன்பம் ஏற்படும்.
Gemini, career.
தன்னம்பிக்கை வெற்றிக்கு வழிவகுக்கும். அதற்கு எதிர்ப்புகள் இருப்பினும் நல்ல எண்ணங்கள், சக்தி, தன்னம்பிக்கை ஆகியவற்றை வாழ்க்கையை மாற்றும் கருவிகளாக பயன்படுத்துங்கள்.
Gemini, finance.
நீங்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிலம் அல்லது கட்டிடம் என்ற வகையில் ஒரு சொத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் செய்து கொள்வதற்கு இது நல்ல தருணம். நீங்கள் நிலம் வாங்குவதாலும் கட்டிடம் வாங்குவதாலும் உங்கள் சொத்தின் மதிப்பு மிகவும் உயரும்.
Gemini, health.
இன்று ஆபத்து ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளதால் கவனமாக இருக்கவும். சாலை விபத்துகளிலும் சிக்க நேரிடலாம். எனவே ஆபத்தோடு விளையாடுவதை விட வீட்டில் ஓய்வெடுப்பது நல்லது.
Cancer, overview.
உங்களுக்கு கொடுக்கும் நல் உணர்வு தவிர வேறு எந்த சுய நலமும் இல்லாமல் உங்களைச் சுற்றி இருப்பவர்களுக்கு உதவி அளிப்பதை காண்பீர்கள். அது நெருங்கியவர்களாக இருந்தாலும் முன்னதாக தெரியாமல் இருந்தாலும் இன்று உறவுகளுக்கு முன்னுரிமை அளிப்பீர்கள். இன்று நெருக்கமானவர்களிடம் இருக்கும்போது உறவுகள் பிணைக்கப்பட்டது போன்ற உணர்வில் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Cancer, romance.
நீங்கள் தேடும் நபர் இன்டர்நெட் மூலமாக உங்களுக்கு கிடைத்துள்ளதால் ஆச்சரியம் அடைவீர்கள். மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். தம்பதிகள் இணக்கமாக இருப்பார்கள். இந்த உறவு திருமணத்தில் முடியக்கூடும்.
Cancer, career.
இன்று நீங்கள் குறிக்கோளை எட்டுவீர்கள். மாணவர்கள் வெளியே சென்று ஆனந்தமாக இருக்க விரும்பினால், ஆனால் படிப்பில் கவனமாக இருக்க வேண்டும். மன சஞ்சலமும் தவிப்பும் இருக்கும். படிப்பை முன்னிட்டு அல்ப விஷயங்களை ஒதுக்குங்கள். படைப்பிற்காக ஒதுக்கும் நேரம் பயனை தரும்.
Cancer, finance.
இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும்.
Cancer, health.
இன்று நீங்கள் நல்ல உணவு பழக்கத்தை கடைபிடிக்கவில்லை. அஜீரணம், வயிற்று பிரச்சனை ஆகியவற்றால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதால் நல்ல உணவு பழக்கங்கள் மற்றும் யோகா மூலமாக உடல் நலன் மேம்படுவதை இன்று உணர்வீர்கள்.
Leo, overview.
இன்று வீட்டில் முரண்பாடு பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். தேவையில்லாத வீட்டுச் சச்சரவுகளில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். வீட்டு சூழ்நிலையில் ஒற்றுமை நிலவாத தன்மையை கிரகங்கள் ஏற்படுத்தி வருவதால் சண்டைகள் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது.
Leo, romance.
இன்று நீங்கள் உங்கள் துணைவருடன் மிகவும் காதலுடன் ஒன்றாக நேரத்தை செலவழிப்பீர்கள். இந்த தருணங்களை உபயோகித்து நீங்கள் உங்கள் துணைவரை முழுவதுமாக காதலிப்பதை உணரச் செய்வதன் மூலம் நீங்களும் மீண்டும் அதே காதலையும் அன்பையும் திரும்பப் பெறுவீர்கள்.
Leo, career.
வழக்கமான பணிகள் திட்டமிட்டபடி நடக்கும். இன்று உங்கள் பணி வாழ்வில் அதிக மாற்றங்கள் ஏதும் இருக்காது. ஆனால் அதுவே பணியில் ஆர்வம் இழக்க வழிவகுக்கக்கூடும். நீங்கள் சரியான பாதையில் போய்க் கொண்டிருப்பதால் இன்றைய தினம் எப்போதும் போல இருக்கட்டும். விரைவில் நல்ல லாபம் அடைவீர்கள். வழியில் தென்படும் சிறு தடைகளில் சோர்ந்து போய்விடாதீர்கள்.
Leo, finance.
இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது வருமானங்கள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். உங்களது நிதி விஷயத்தில் கவனமாக இருந்து செலவுகளில் கவனமாக இருக்கவும். தேவையானவற்றில் மட்டுமே செலவு செய்யுங்கள்.
Leo, health.
நீங்கள் உடற்பயிற்சி செய்ய விரும்புகிறீர்கள், ஆனால் உங்கள் மனமும் உடலும் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. அதிக நேரம் டிவி பார்ப்பதையும் அளவுக்கு அதிகமாக நொறுக்கு தீனிகளை உண்பதிலிருந்தும் விடுபட பயிற்சிக்கென நேரம் ஒதுக்க வேண்டிய நாள் இது. தினமும் அரை மணி நேரம் அல்லது உங்கள் பயிற்சியாளர் எவ்வளவு சொல்கிறார்களோ அதன்படி பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் பிறகு வீட்டுக்கு திரும்பும்போது உங்களிடம் மாற்றத்தை உணர்வீர்கள்.
Virgo, overview.
இன்று நெருங்கிய நண்பருடனான உறவில் விரிசல் உண்டாகலாம். கோபமோ சிறு மனக்கிளர்ச்சியோ உங்களை தோற்படிப்பது நல்லதல்ல. பதிலாக உங்களுக்கிடையில் நடந்த பெருமைக்குரிய விஷயங்களை நினைத்து பாருங்கள். சில சமயம் பிரியமான தொலைபேசி தொடர்பு நிலைமையை சரியாக்கலாம்.
Virgo, romance.
இன்று நீங்கள் உங்கள் துணைவருடன் சமாதானமாக ஆக விரும்புவீர்கள். உங்கள் துணைவருடன் சமீபத்தில் வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட்டிருக்கலாம். இன்று இரவுக்குள் அனைத்து விஷயங்களையும் தெளிவாக பேசி கருத்து வேறுபாடுகளை களைந்து விடுவது நல்லது.
Virgo, career.
உங்களது நிறுவனத்தில் இல்லாத மனிதர் உங்களுக்கு அறிவுரை வழங்குவார். வயதில் மூத்தவர் அறிவுரைகள் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கேட்காமலேயே ஆச்சரியமாக வரும் அவர்களது அறிவுரையின்படி செயல்படுங்கள். எதிர்பாராமல் கிடைக்கும் உதவிக்கு நன்றி சொல்லுங்கள்.
Virgo, finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கட்டணங்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படவும். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடுங்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது.
Virgo, health.
உங்கள் உடலை கட்டுக்கோப்புடன் வைக்க பரபரப்பான வேலைகளுக்கு இடையிலும் உடற்பயிற்சிக்கு என்று நேரம் ஒதுக்க வேண்டும். பணியிடத்திலோ வீட்டிலோ நீண்ட நேரம் உட்கார்ந்திருக்க வேண்டாம். சோம்பேறித்தனம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை முறையை அதற்கேற்ப மாற்றிக்கொண்டால் உங்கள் உடல் இன்னும் கட்டுக்கோப்புடன் திகழும்.
Libra, overview.
இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் விளையாட்டுத்தனமும் கலந்த நாள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருக்கு சமமான நேரத்தை ஒதுக்குங்கள். உறவுகளில் உத்தம சங்கமம் என்பதால் துணையிடமிருந்து எதிர்பார்த்ததை பெற முடியும்.
Libra, romance.
உங்கள் காதல் வாழ்க்கையில் கிளர்ச்சியூட்டும் தருணங்கள் உண்டாகலாம். உங்கள் காதல் துணை தேடலில் வெற்றி கிட்டும். வெளிநாட்டு நண்பராகவும் அவர் இருக்கலாம். பொது நிகழ்ச்சியில் நீங்கள் அவரை சந்திக்கலாம்.
அது எதேச்சையான சந்திப்பாகவும் இருக்கலாம். இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Libra, career.
பணியிடத்தில் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களிடமிருந்து தேவைப்பட்ட விளைவுகளை பெற வேண்டுமானால் பணி செய்யும் நோக்கினை நீங்கள் மாற்ற வேண்டும். அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்டு புதுமைகளை ஊக்குவித்து ஆக்கப்பூர்வ தகவல்களை அளிப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். அதே நேரத்தில் அவர்களுக்கான உரிமைகளை வழங்கி நன்னடத்தைக்காக அவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கலாம்.
Libra, finance.
நன்கொடை அளிப்பது எப்போதுமே நன்மை தரும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாகவே உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது.
Libra, health.
அமரும்போது சரியான முறையில் அமர வேண்டும். இல்லாவிட்டால் முதுகு வலிக்கு வழி ஏற்படுத்திவிடும். எனவே நல்ல நிலையில் அமர்ந்து கொள்வதன் மூலம் வலியை போக்கிக் கொள்ளலாம். இது உங்கள் உடல் நிலையை மட்டுமல்ல, உங்கள் வேலை திறனையும் அதிகரிக்கும். சரியான நேரத்திற்கு தூங்கி எழாவிட்டால் நோய் எதிர்ப்பு திறனை அது பாதிக்கும்.
Scorpio, overview.
இன்று நீங்கள் சிறிய குடும்ப விஷயங்களில் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் வேறுபட்டிருக்கலாம். உங்கள் விருப்பங்கள் அவர்களது விருப்பங்களிலிருந்து வேறுபட்டிருப்பதால் இன்று உங்களது மனநிலை இப்படி இருக்கலாம். மூத்த உறுப்பினர் உங்களது முடிவுகளை எதிர்த்தாலும் பொறுமையுடன் இருந்து அவர்களை புரிந்து கொள்ளுங்கள்.
Scorpio, romance.
இன்று நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை சற்றே கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். உங்கள் துணைவரை அமரச் செய்து அவரிடம் உங்கள் எண்ணங்களை அமைதியாக எடுத்துக் கூறுவதால் உங்கள் உணர்வுகளை அவர் புரிந்து கொள்வார். இன்று நாள் முழுவதும் வாக்குவாதங்களை தவிர்க்கவும்.
Scorpio, career.
இன்று வேலை மாற்றம் மனதிற்கு அமைதியை ஏற்படுத்தும். நேர்மையான உணர்வு வெற்றியை ஏற்படுத்தும். தடைகளை ஏற்படுத்தும் சக பணியாளர்களிடமிருந்து விலகியிருங்கள். அவர்கள் உங்களது வேலை பாதிப்பை ஏற்படுத்தலாம். முக்கிய அலுவல்களை முடிக்க நேரம் ஒதுக்குங்கள்.
Scorpio, finance.
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் இன்னும் பல வெற்றிகளை நீங்கள் குவிக்க முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Scorpio, health.
போதுமான தூக்கம் காரணமாக நீங்கள் இன்று அதிக புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். தொடர்ந்து உடற்பயிற்சிகள் மேற்கொண்டு தூய்மையான காற்றை சுவாசித்தால் இந்த புத்துணர்ச்சி வரும் நாட்களிலும் நீடிக்கும்.
Sagittarius, overview.
உங்களது நிகழ்வுகளை மாற்றும் சிலர் உங்களது வாழ்க்கையில் நுழைவதை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை முறையிலோ தனிப்பட்ட வாழ்க்கையிலோ வழிகாட்டல் வழங்குபவர்கள் மீது தடிமாறி விழுவதை காண்பீர்கள். மூத்தவர்களின் அனுபவம் மற்றும் அறிவால் நீங்கள் பெரும் பயனடைவீர்கள் என்பதால் வழிகாட்டுதலை பெறுவதில் வெளிப்படையாக இருங்கள்.
Sagittarius, romance.
இன்று பெற்றோரின் நெருக்குதல் காரணமாக நீங்கள் திருமண விஷயம் குறித்து குழப்பமடையலாம். உங்களது உள் உணர்வை மதித்து செயல்படுங்கள். இறுதியில் உங்களது மற்றும் உங்களது வாழ்க்கை துணையின் பெற்றோர் திருப்திப்படுத்தும் மகிழ்ச்சியாக இருங்கள்.
Sagittarius, career.
இன்று பணியில் ஆக்கப்பூர்வமாக உணர்வீர்கள். உங்களின் திறமை உங்களின் பெயரை பறைசாற்றும். உறுதியான முயற்சிகள் மற்றும் திறமைகள் விரைவில் நல்ல பலனை அளிக்கும்.
Sagittarius, finance.
இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வாருங்கள், அது நன்மை பயக்கும்.
Sagittarius, health.
இரத்த அழுத்த நோயால் இன்று பாதிப்பு வரலாம். அளவுக்கு அதிகமான மன அழுத்தம் இருந்தால் யோகா மற்றும் ஆழ்ந்து மூச்சு விடுதல் போன்றவற்றை உடனடியாக மேற்கொள்வதன் மூலம் இரத்த அழுத்த தொல்லையிலிருந்து விடுபடலாம். உங்களால் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் டாக்டரை அணுகவும்.
Capricorn, overview.
இன்று வீட்டில் அமைதியும் சாந்தமும் இருக்கும். உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் நேரத்தை செலவிட இது நல்ல நாள். உங்களது உணர்வுகள் மகிழ்ச்சியூட்டி புதுப்பிக்கச் செய்யுங்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சந்தைக்கு செல்வது மற்றும் திரைப்படத்திற்கு செல்வது போன்ற விஷயங்களில் ஆனந்தப்படுங்கள்.
Capricorn, romance.
உங்கள் உறவுகள் இன்று பெருமளவு மன நிறைவை கொண்டு வரும். எனவே நீங்கள் உங்கள் காதல் உறவை தொடர்ந்து பேணி வளர்ப்பது நல்லது. பொழுதுபோக்கு நடவடிக்கைகளால் உங்கள் காதலை உறுதியாக்குங்கள். உங்கள் உறவுக்கென ஒவ்வொரு நாளையும் விசேஷமான நாளாக மாற்றிடுங்கள்.
Capricorn, career.
அலுவலகத்தில் சமீபத்தில் ஏற்பட்டுள்ள பதற்றங்களால் நீங்கள் மன அழுத்தத்துடன் காணப்படுவீர்கள். சில சோர்வான காலத்திற்கு பின் அலுவலகத்தில் வரும் நாட்களில் நீங்கள் மீண்டும் எழுந்து புதிய குழுவை ஏற்படுத்தி சிறந்த உத்தியை வகுப்பீர்கள். உங்களின் அமைதியை இத்தனை நாள் ஒரு வழியாக கட்டிக்காத்தீர்கள். இனியும் அதை தொடருங்கள். உங்களின் மொத்த குறிக்கோள்களும் நெடுநோக்கில் எட்டப்படும். ஆகவே இதுபோன்ற தற்காலிக பிரச்சனைகளை உங்களை சோர்வடைய நீங்கள் அனுமதிக்காதீர்கள்.
Capricorn, finance.
நீங்கள் கொடுத்த கடன்கள் திரும்ப வராது என்று நீங்கள் நினைத்திருந்தால் இன்று அது திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கடனை திரும்பப் பெறுவதற்கு நீண்ட தடைகள் நீண்ட நாட்கள் ஆகியிருந்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. நீங்கள் கொடுத்த கடன்கள் குறித்த ஆவணங்களை வைத்திருங்கள்.
Capricorn, health.
இன்று அஜீரண பிரச்சனை, வயிற்று பிரச்சனை ஆகியவற்றால் நீங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் நல்ல உணவு பழக்கங்களின் மூலமாக உங்களது உடல் நலம் மேம்படும். நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். உடல் நலன் மற்றும் உடற்பயிற்சி மீது கவனம் செலுத்தும் நேரம் இது. இந்த நேரத்தை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Aquarius, overview.
தொலைதூரத்திலிருந்து வரும் அத்தனை செய்தியும் சாதகமானவையாக இருக்கக்கூடும் என்பதில்லை. நீங்கள் நினைக்கும் எது குறித்தும் தகவல் ஏதும் வராததால் இந்த நாளை நிதானமாகவும் கவனமாகவும் செலவிடுங்கள். இந்த அமைதியான நேரம் புத்துணர்ச்சியையும் நம்பிக்கையையும் கொண்டு வரும்.
Aquarius, romance.
உறவுகளில் நீங்கள் சமீபத்தில் செய்த மாற்றங்கள் இன்று சிறப்பாக வேலை புரிவதை காண்பீர்கள். உங்கள் இருவரின் மன நிலையிலும் முன்னேற்றம் உண்டாகி இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீண்டகால மகிழ்ச்சிக்கான உபயோகமான குறிப்பை நீங்கள் தயாரிப்பீர்கள்.
Aquarius, Career.
தொழிலில் ஏற்படும் சோதனைகள் வாய்ப்புகளாக மாறும். கடின உழைப்புக்கு மாற்று ஏதும் இல்லை. வெற்றிக்கு குறுக்கு வழிகள் இல்லை. இறுதி முடிவுகளில் கவனம் செலுத்தவும். வெற்றிகரமான குழுவை உருவாக்கவும்.
Aquarius, finance.
உங்கள் பொருளாதாரத்தில் சிக்கல் காரணமாக நீங்கள் பல தவறான கருத்துக்களை எடுப்பதற்கு வாய்ப்புள்ளது. அத்தகைய முடிவுகளை நீங்கள் எடுக்காமல் இருப்பது நல்லது. எனவே முடிவெடுக்கும் போது உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒருவரும் சரியான முடிவை எல்லா நேரத்திலும் எடுக்க முடியாது. எனவே நீங்கள் முடிவெடுக்கும் போது சிந்தித்து செயல்பட வேண்டும்.
Aquarius, health.
அஜீரணம் மற்றும் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்பட்டாமல் இருக்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடியுங்கள்.
Pisces, overview.
இன்று உங்களுக்கு நிரந்தர நட்பு கிடைக்கும். நண்பர்கள் வருவார்கள், பேசுவார்கள். ஆனால் இன்றைய உங்கள் நட்பு உங்களது துன்ப காலத்திலும் உறுதுணையாக இருக்கும். உங்களது உதவிக்கு தகுதியான நண்பரை தேடிப்போய் உதவி செய்யுங்கள். இது ஒரு சாதாரண நட்பை வாழ்நாள் நட்பாக மாற்றும்.
Pisces, romance.
சமீபத்தில் உங்கள் உறவுகளில் சில விஷயங்கள் தொடர்பாக தகராறுகள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று அந்த தகராறுகளும் பதற்றமும் குறையும். உங்கள் துணைவரிடம் தொடர்ந்து வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பேசுவதன் மூலம் பதற்ற அளவு குறையும். அன்பும் பாசமும் இயல்பு நிலைமைக்கு திரும்பும்.
Pisces, career.
நீங்கள் இராணுவத்திலோ பாதுகாப்பு படையிலோ சேர விரும்புபவர் என்றால் மனு போடுவதற்கு இன்று உகந்த நாள். குறிக்கோளை நோக்கி முன்னேறுங்கள். இது வெற்றியையும் திருப்தியையும் தரும். கடின உழைப்பின் மூலம் நல்ல பலனை அடையலாம்.
Pisces, finance.
இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். சமீபத்திய முதலீடுகளை நீங்களே முடிவு செய்தீர்கள். ஒரு தொழில்முறை ஆலோசகர் இதற்கு உதவலாம். அவர்களது அறிவுபூர்வ யோசனையை கேட்டு அதன்படி செயல்படுங்கள்.
Pisces, health.
தொடர்ந்து உடல் நலத்துடன் திகழ சில பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு இன்றைய தினம் சிறந்த களமாக அமையும். உணவு கட்டுப்பாட்டுடன் இருங்கள். உடல் நலத்தை தக்க வைத்துக் கொள்ள யோகாவில் ஈடுபடுங்கள்.